கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கான் ஏற்ற மாதிரி மாறுபடும் நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம் எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக அதுக்கு தான் சத்சங்கம் நோக்கம் நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அவ்வளோதான் இந்த செயின் கோபினுக்கு வந்து ஒரு விளம்பரம் ஒன்று வரும் பார்த்துறீங்களா சூன்யத்தை எப்படி பார்க்க முடியும் அப்படின்றதுக்கு இந்த செயின் கோபின்னு ஆட போய் பார்க்கணும் கண்ணாடிக்கு அவனா பண்ணுவாள் இவன் போவான் க ஷாப்புக்கு தண்ணியை கழுவி மூஞ்சில் ஊற்றுற மாதிரி ஊற்றுவான் அவன் பயந்து நிற்பான் பார்த்தா கண்ணாடியில் அப்படியே வந்து என்ன கவனிக்கல அவர் கனாடியா அந்த அளவுக்கு இருக்குது அந்த கண்ணாடி அதனால் என்ன பண்ணிட்டார் தண்ணி ஊற்றும்போது கூட பார்த்தேன் பயன்ட்டார் இப்போ டிரான்ஸ்பெரண்ட்டாக ஒரு கண்ணாடி இதுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா பயம் போயிடுச்சு கண்ணாடி ரீது என்னக்கா இப்போ சூன்ய தரிசனத்தை இது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்ல முடியும் பட் அது அனுபவம் ஆனால் தான் அது என்ன உண்மை பட் இது வந்து ஒரு ஐடியாலஜி அவ்வளோதான் இது நீங்கள் எப்படி எடுத்துக்க போகிறீங்களோ அது உங்கள் இஷ்டம் இப்போ சூனியத்தை எப்படி சார் தரிசிக்க முடியாது அது எப்படி இருக்கும்னா நீங்கள் இப்போ அனுபவிக்கும்போது தான் தெரியும் நீங்கள் தான் உதேசம் வாங்கிட்டீங்க தானே கவனம் பயிற்சி பண்ணுவாங்க அனுபவிக்கலாம் பட் அதை பற்றின கேள்வி உங்களை அசிங்கமாகக்கிடும் அது எப்பவுமே உன்னை பற்றின கேள்வி அது அசிங்கமாகிடும் கொஞ்சம் பொறிச்சிச்சானு ஒச்சு வச்சு பார்த்தீங்கன்னாக்கா முட்டெல்லாம் வராது மாங்கோட்டையை ஃபஸ்ட்டு ஸ்டாப்பை முன்னாடி பார்த்தீங்கன்னா செடி மொளைக்காது நான் சொல்கிறது விதையை போட்டு கல்றி பார்த்து முளைச்சி இல்லையான்னு கல்றி கழிட்டு திரும்ப திரும்ப எடுத்து பார்த்துட்டு திரும்பி போட்டு போச்சோன்னா என்ன ஆகும் முளையெல்லாம் முடிச்சுட்டு போயிடும் அப்போது ஒரு விதையை தூவிட்டு காற்றுக்கணும் எட்டி பார்த்தோன்னா எவ்வளோ ஒரு விதை இருக்குது நோண்டி பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் அந்த மொளையெல்லாம் வச்சுக்கும் அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் பாட்டு கம்பெனியாக பயிற்சி பண்ணால் அதை அனுபவிக்கலாம் பட் செயின் கோபின்னு ஒரு உதாரணம் அப்படி தான் அது இருக்கும் நான் உபதேசம் வாங்கும்போதே சொல்லுவேன் நீங்கள் காரில் உட்காந்து கண்ணாடியில் பார்க்குற மாதிரி தான் கண்ணாடி போல் முன்னாடியாது இருக்குதுன்றி அதுதான் கேளாக்கண் அப்படி அது காணாக்கண் அப்படின்ற ஒரு அனுபவம் உங்கள் கண் தெரியும் ஆனால் நீங்கள் விருப்பத்தில் உங்கள் காட்சியை நிறுத்திக்கலாம் அதெல்லாம் நீங்கள் அங்கே வந்தால் தான் தெரியும் அது நான் இங்கேருந்து என்ன பேசினாலும் அது என்ன வாங்கிடும் போலியா கூட மாறிடும் அதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சுட்டு நீங்கள் தெரிஞ்சிக்க பாருங்கள் அதை பற்றி எவ்வளோ பேசினாலும் அது முடிவுக்கு வர முடியாத ஒரு விஷயந்தான் பட் சும்மா ஒரு உதாரணத்துக்கு கோமின்னு சொன்னேன் நல்லா இருங்க சிறப்பாக இருங்க கொண்டாட்டமாக இருங்க உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது நல்லா இருக்கு நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம் நல்லது